அவர் அமரர் ஆகிற வரையிலும் ரொம்ப என் மேலே அன்பு இருந்தால், ரொம்ப அன்பாக இருக்கும்போது யாரும் இல்லாத போ பார்த்து பாலு அப்படின்னுவார். அது வரலும் பாலு அவர்களே, பாலு அவர்களே எப்படி இருக்கீங்க இப்படி தான் கூப்பிடுவார். ஒரு நாள் என்னடா வாடா போடான்னு கூப்பிட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மகான், என் தந்தைக்கும் மேலானவர்னு சொல்லல, ஐயமே கிடையாது, அச்சமும் இல்லை. அப்படிப்பட்ட பாடல்கள் எல்லாம் என் மேலே நம்பிக்கை, இசை ஞானமே இல்லை எனக்கு, கேள்வி ஞானம்தான் இருக்குது. அப்படிப்பட்ட பாட்டுகள் எல்லாம் கொடுத்து எனக்கு ஒரு ஒரு அஸ்திவாரம் தமிழ்நாட்டில் போட்டு எனக்கு ஒரு ஐடென்டிட்டி, எனக்கு ஒரு ஒரு விலாசம், ஒரு அட்ரஸ் கொடுத்தவர் அவர். எப்படிப்பட்ட பாடலெல்லாம் எனக்கு கொடுத்து என்ன என்ன வா நான் வாழ வாழறதுக்கு அவ்வளோ முக்கியமான காரணமாக இருந்தால் ஐயா ஐயா ஐயா, நீங்கள் இல்லாதது எங்களால் தாங்க முடியாது. பட் உங்கள் இசை கொடுத்து நாங்கள் தாங்குகிற மாதிரி பண்ணியிருக்கீங்களே, கால் தொட்டு கும்பிடுறோம்.